omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 13, 2024. நம் அனைவருக்கும் உயர்ந்த ஸ்ரீமத் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஜென்ம ஜென்மங்களாக நாம் மனிதரின் வழிப்படியும் சாஸ்திரங்களின் வழிப்படியும் நடந்து கொண்டிருந்தோம். இப்போதோ சுயம் பகவானுடைய வழி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்போது நாம் அவரது வழிப்படிதான் நடக்க வேண்டும். அதில்தான் நமக்கு முழுமையான நன்மை அடங்கியிருக்கிறது. ஒருவேளை நாம் இப்போது கூட அவரது வழிப்படி நடக்கவில்லை என்றால் நமக்கு நன்மை ஏற்பட முடியாது. வரக்கூடிய பிரச்சனைகளால் நாம் கலக்கமடைவோம், வீழ்ச்சி அடைவோம், கடினத்தன்மையை அனுபவம் செய்வோம். பாபாவுனுடைய வழி சுயநலமற்றதாகும், எந்த எதிர்பார்ப்புகளுமே இல்லாததாகும், நம்மை தூய்மையாக்கக்கூடியது, அரச பாக்கியத்தை நமக்கு வழங்கக்கூடியதாகும். ஸ்ரீமத் படி நடந்து நாம் சத்யுகத்தில் ஒரே ராஜ்யத்தை படைத்து விடுகிறோம். எனவே நாம் ஸ்ரீமத் படி நடந்து தன்னைத்தான் ஞானத்தின் பொக்கிஷத்தால் நிறைத்து கொள்வோம். நமது முதன்மையான ஸ்ரீமத் தந்தையினுடைய முரளி கேட்பதாகும். முரளி மீது அன்பு இருக்கிறது என்றாலே முரளிதரனின் மீது அன்பு கொள்வதாகும். நம்மிடம் ஞானத்தின் பலம் இல்லை என்றால் நம்மால் தியாகமும் செய்ய முடியாது, தேகதாரிகளின் பற்றுதலிலிருந்து விலக முடியாது, தூய்மை தன்மையில் உயர்ந்த நிலையை நாம் அடைய முடியாது. எனவே ஞானத்தின் பலம் அத்தியாவசியமானதாகும். ஞானத்தின் பலம்தான் பலவிதமான சூழ்நிலைகளிலும் நம்மை சக்தி வாய்ந்தவராக வைக்கிறது. ஞானத்தின் பலம்தான் பலவிதமான சூழ்நிலைகளிலும் நம்மை லேசாக வைக்கிறது. எனவே சுயத்திற்குள் இந்த பலத்தினை அதிகரித்து கொண்டே செல்வோம். ஞானத்தின் பலம்தான் நம்மை விகாரங்களற்றவராக ஆக்குகிறது. பாபாவின் மகா வாக்கியத்தை நினைவில் வைப்போம். யாரிடம் ஞானத்தின் செல்வம் இருக்குமோ அவருக்கு ஸ்தூலமான செல்வத்தை ஈட்டுவதில் கடினமான உழைப்பு அனுபவமாகாது. இந்த ஞானத்தின் சக்தி நமது விவேகத்தினை உருவாக்குகிறது. ஞானமே புத்தியை கட்டமைக்கிறது என்று கூறலாம். இந்த புத்திதான் ஜென்ம ஜென்மத்திற்கு கூட வரப்போகிறது. எனவே அதனை எவ்வாறு உருவாக்க விரும்புகிறோமோ அவ்வாறு ஆக்கிக் கொள்வோம். புத்தியே அனைத்திற்கும் ஆதாரமாகிறது. புத்தி நன்றாக இருந்தால் அனைத்து களங்களிலும், அது குடும்பமாகட்டும் தொழில் விவகாரங்களாகட்டும், அனைத்திலும் வெற்றி கிடைக்கப் பெறுகிறது. படிப்பிலும் நல்ல முன்னேற்றம் அடைய முடிகிறது. புத்தி நன்றாக இருந்தால் சரியான முடிவுகளை எடுக்க முடிகிறது. நல்ல புத்தியுடையவர்கள் உறவுகளையும் நன்றாக பராமரிக்கிறார்கள். எங்கு வளைந்து கொடுக்க வேண்டுமோ அங்கே வளைந்து கொடுக்க முடிகிறது. ஏனென்றால் புத்திதான் ஒவ்வொரு அடியிலும் நம்மை வழி நடத்துகிறதல்லவா? ஆனால் யார் தனது புத்தியை சுத்திகரித்திருக்கிறார்களோ அவர்களது புத்தியில்தான் ஞானம் நன்றாக பதிவாகிறது.
பொதுவாக மனிதருக்குள் பலவிதமான அழுக்குகள் இருக்கின்றன. பொறாமை, வெறுப்பு, பகைமை, கோபம், காமம் என்று பல விதத்திலும் இருக்கின்றன. இந்த அழுக்குகளை நீக்குவோம். திடமான எண்ணம் வைப்போம். எனது புத்தியை முழுவதுமாக நான் சுத்திகரிக்க வேண்டும், தெய்வீகமாக்க வேண்டும். எனது புத்தி பகவானே வந்து வாசம் செய்யும் அளவிற்கு புனிதமாக்க வேண்டும். இந்த புத்தியில் நான் வரங்களை உள்ளடக்க முடிய வேண்டும். முழுவதுமான தூய்மை தன்மையின் சக்தியினை உள்ளடக்குமாறு இந்த புத்தியினை நான் கட்டமைக்க வேண்டும். எனவே வீணானவற்றிலிருந்து முற்றிலுமாக விடுபடுவோம். வீணானவற்றிற்கும் எனக்கும் இனி எந்த தொடர்பும் இல்லை என்று முடிவெடுப்போம். கவனம் செலுத்துவோம். சங்கம யுகத்தின் விலை மதிக்க முடியாத நொடிகள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. நாம் நமது அதிர்ஷ்டத்தினை உயர்த்தி கொண்டே செல்வோம். இந்த காலகட்டத்தின் மகத்துவத்தை உணர்வோம். ஒவ்வொரு நாளையும் நன்றாக பயன்படுத்துவோம். இல்லையென்றால் பின்னர் இந்த நாட்களை எண்ணி பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். யார் பாபாவை கண்டறிந்து விட்டார்களோ அவர்கள் இந்த நேரத்தை தவற விட்டார்களானால் மிகுந்த பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். ஏனென்றால் அதிர்ஷ்டமும் நமது கைகளுக்கு வந்திருக்கிறது. அதிர்ஷ்டத்தை வழங்கும் வள்ளலும் நமது கைகளுக்கு வந்திருக்கிறார். இந்த வாய்ப்பினை தவற விடாமல் அவரிடமிருந்து முழுமையான அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். என்னிடம் தெய்வீக புத்தி இருக்கிறது. மேலும் காட்சிப்படுத்தி பார்ப்போம். நான் கல்ப மரத்தின் வேர்பகுதியில் இருக்கிறேன். பாபாவிடம் சக்திகளை பெற்று முழு கல்ப மரத்திற்கும் பரவச் செய்கின்றேன். omshanti.